இந்திய அரசியலமைப்பின் Article 71 என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். ஜனாதிபதி மற்றும் துணை ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான விவகாரங்கள் பற்றி பேசுகிறது. ஜனாதிபதி அல்லது துணை ஜனாதிபதியின் தேர்தல் செல்லுபடியாகவில்லை என்ற சந்தேகங்கள் (doubts, disputes) எழுந்தால், அதற்கு தீர்வு வழங்கும் அதிகாரம் இந்திய உயர்நீதிமன்றத்துக்கே உள்ளது. ஜனாதிபதி அல்லது துணை ஜனாதிபதியின் தேர்தலின் போது, தேர்தல் குழுவில், அதாவது ஒருவரது தகுதி குறைபாடு காரணமாக தேர்தலை ரத்து செய்ய முடியாது. அதனால் முழு தேர்தல் செல்லுபடியாகாது என கருதக்கூடாது. இந்த தேர்தல் தொடர்பான விவரங்களை நிர்ணயிக்க நாடாளுமன்றம் சட்டங்கள் இயற்றலாம். ஜனாதிபதி அல்லது துணை ஜனாதிபதியின் தேர்தல் நடைபெறும் போது, தேர்தல் நடந்து கொண்டிருக்கும் நிலையில் அவர் பதவியில் இருப்பதற்கான சந்தேகம் அல்லது வழக்குகள் நீதிமன்றத்தில் தொடர முடியாது. உதாரணம், ஒரு வேட்பாளர் சொன்னார், ஜனாதிபதி தேர்தலில் ஒரு எம்பி தகுதியற்றவர், எனவே தேர்தல் செல்லாது. எனவே இந்த வழக்கை தீர்க்கும் அதிகாரம் சுப்ரீம் கோர்ட்டுக்கே உண்டு. ஆனால் தேர்தல் நடந்து கொண்டிருக்கும் போது வழக்கு தொடர முடியாது. முடிந்த பின் தான் முடிவுக்கு வரலாம். இறுதியாக Article 71 என்பது ஜனாதிபதி மற்றும் உபராட்சியர் தேர்தலில் ஏற்படும் சந்தேகங்கள், சிக்கல்கள், தவறுகள் ஆகியவற்றை தீர்மானிக்க வேண்டிய அதிகாரம் உச்சநீதிமன்றத்துக்கே இருக்கிறது என்பதையும், தேர்தல் நடக்கும்போது வழக்குகள் தொடர அனுமதிக்கப்படாது என்பதையும் தெளிவாக கூறுகிறது.
Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.